நாகூர் தர்கா கந்தூரி திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக சென்ற வேலூர் இப்ராஹிமை அவருடைய நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு சென்றிருக்கிறார். அப்படி கலந்து கொண்டு திரும்பும் பொழுது அவரை வந்து எஸ்டிபிஐ அப்புறம் டிஎம்எம்கே போன்ற அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகள் அவரை தாக்க முற்பட்டிருக்கிறார்கள். அதன் சமயத்தில் காவல்துறை அவரை காப்பாற்றி அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து அவர் வந்து புகார் கொடுத்திருக்கிறார். உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
இது முதல் முறை இல்லை, இது பல முறை திரு வேலூர் இப்ராஹிம் அவர்களை தாக்குவதற்கான முயற்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஆர்எஸ்எஸ் ரூட் மார்ச்சுக்கு கலந்துக்க போறாரு சொல்லும்போது போலீஸ்காரங்க தடுத்தாங்க. அதேமாரி வேற சில பகுதிகளுக்கு அவர் போகும்போது கூட உங்க அங்கே உள்ள மக்கள் நீங்கள் வரதை விரும்பலை, அதனால் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இவர் வந்து பல இடங்களில் இவர் ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுறதோ இல்லைன்னா இவரை வந்து இவருக்குள்ள அடிப்படையாக இவர் வந்து சில சில முஸ்லீம் ஏரியாவுக்குள்ளேயே இவர் போகக்கூடாத நபர் மாதிரி இவர் தடுக்கப்படுவதோ இது வந்து சகஜமாக தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. இது வந்து தமிழ்நாடு அரசு பயங்கரவாதிகளின் கைக்கூலியாக செயல்படுகிறதுங்கிறத தான் நம்ம எல்லாரும் பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு இடத்துக்குள்ள ஒரு நபர் போகணும் அப்படின்னு சொன்னான்னா அதுக்கு உள்ள பர்மிஷன் யாரா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அடிப்படைவாத துலுக்கம் கொடுத்தா தான் இவருக்கு வந்து ஒரு இடத்துக்குள்ளேயே போக முடியும் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டு சட்டத்தையும் கூட இந்த லோக்கலில் இருக்கக்கூடிய துலுக்கனுக்குள்ள அடாவடித்தனம் தான் வந்து வலிமையானது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் நிலவுகிறது. அப்புறம் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால் இதில் நான் நான் முக்கியமாக பார்க்கக்கூடியது, இவரும் முஸ்லீம் தான், அந்த பக்கத்தில் இருக்கிறது முஸ்லீம்கள் தான். ஆனால் துலுக்கனுக்குள்ள ரெப்ரசன்டேட்டிவ்னு இருக்கக்கூடியவன் பயங்கரவாத துலுக்கனாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இன்னைக்கு அரசுக்கு இருக்கு. அதுதான் அங்கே பிரச்சனை. இப்போ இந்த ஏரியாவுக்குள்ள இவர் தான் போகணும் அப்படிங்கக்கூடியது யார் இப்போ முடிவு பண்றாங்க? பயங்கரவாத துலுக்கம் முடிவு பண்றான். அப்ப துலுக்கனோடு பிரதிநிதியாக இவங்க பார்க்கக்கூடியது யாருன்னா பயங்கரவாத துலுக்கனை. அப்போ ஒட்டுமொத்த துலுக்க சமுதாயத்தையும் பயங்கரவாதத்தோட இன்னைக்கு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய போக்கு என்பது நம்ம நாட்டில் இருக்கு. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பயங்கரவாத துலுக்கன் தான் வாக்கு வங்கி அரசியல் பண்ற துலுக்கன். அப்போ வாக்கு வங்கி அரசியல் பண்ணக்கூடியவன் தான் ஒரு மதத்துக்குள்ள ரெப்ரசன்டேட்டிவ். அவனுக்குள்ள கோரிக்கையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நாடு ஒன்றும் இல்லைம்மா. அவனுக்குள்ள கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னார்னா, நீ வந்து அடுத்த மதத்தை வந்து ஒழிக்கணுங்கக்கூடிய இதெல்லாம் அவனுக்குள்ள கோரிக்கைகள். அப்ப இதுதான் முஸ்லீம்களுக்குள்ள கோரிக்கைகள் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த துலுக்கனையும் பயங்கரவாதவாதியாக சித்தரிப்பதற்கான அடிப்படை வேலையை அரசு செய்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரியான கோரிக்கையை வைத்த துலுக்கனை தான் நாங்கள் ஆதரிப்போம்னு சொல்லும்போது நியாயமான மிதவாதமான எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய இஸ்லாமிய குரல் வலைகள் நெரிக்கப்படுகின்றன. இதுதான் நம்ம இதில் புரிஞ்சுக்க வேண்டியது.
அப்போ துலுக்கனுக்குள்ள ரெப்ரசன்டேட்டிவ்னா அவன் அடிப்படைவாதியாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கக்கூடியது வரும்போது துலுக்க சமுதாயத்தை பயங்கரவாதத்தின் பக்கம் தள்ளக்கூடிய வேலையை இன்று காவல்துறை செய்கிறது. ஏன்னா இப்போ இவர் அதில் ஒரு மிதவாதி, அப்போ இவருக்கு இவர் வந்து ரெஸ்ட்ரிக்ட் செய்யப்படுகிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? நாளைக்கு ஒரு மிதவாதமான குரலே இன்னைக்கு துலுக்க மத்தியில் நாளைக்கு வரக்கூடாது அப்படிங்கக்கூடியதானே இவங்க எதிர்பார்ப்பே. அப்புறம் என்ன நீங்கள் கவனிக்கணும்னா, அவர் வந்து நாகூருக்கு போனார், அந்த இடத்தில் இவர் நடக்கப்பட்டார். இது நீ யாரு அதை செய்யறது? இப்போ என் கேள்வி அதான், இது ஷிர்கு, இது ஒழிக்கணும்னு சொன்னது நீ தானே.
ஆமா.
இந்த பயலுகள் எல்லாம் தான் என்ன சொல்கிறான், தர்காவுக்கு போகக்கூடாது. ஏன்னா இந்த இந்த சந்தனக்கூடு திருவிழா நடத்துகிற அன்னைக்கு நான் நாகூர் பக்கம் போயிருந்தேன். நாகூர் பக்கத்தில் என்ன அப்படின்னு சொன்ன, எப்பவுமே அந்த ரோடே கூட்டமாக இருக்கும், கூட்டமே இல்லை இந்த தடவை. என்ன அப்படின்னா, தர்கா வழிபாட்டில் இருந்த துலுக்கம் அவ்வளோ பேரும் இன்னைக்கு அதிலிருந்து தூக்கி தூர மாற்றியாச்சு. ஏன்னா இந்த ஷிர்கு ஒழிக்கிறேன், அதாவது நீங்கள் நல்லா கவனிக்கணும், இன்னொன்று ஒழிக்கிறேன் அப்படிங்கக்கூடிய அந்த ட்ராக்ஷன் இந்த அளவு துலுக்கனுக்குள்ளே போயிருக்குன்னா, இந்த அடிப்படைவாதத்தை கருத்துனால அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது துலுக்கன்ல இருக்கிற வேற பிரிவுகள். இப்போ உனக்கு தான் தர்காவுக்கு மேலே நம்பிக்கை இல்லை இல்லை, அப்புறம் இவர் அங்கே போனால் உனக்கு என்னடா எரியுது? வக்ஃபு சொத்து மட்டும் இவனுக்கு வேணுமா? இந்த வக்ஃபு சொத்துல பாதி சொத்து தர்காவுக்குள்ள சொத்து இருக்கு. அப்ப அந்த சொத்துக்கு மட்டும் நீ வந்து கஸ்டடியன்னு போய் கேட்கறியா? அது எந்த விதத்துல நியாயம்? அப்போ உனக்கு ஷிர்கு இனிக்குமோ? சொத்துன்னு வந்தாச்சுன்னா ஷிர்கு இனிக்கும். உனக்கு தான் நம்பிக்கை இல்லை இல்லை தர்கா மேல. ஏற்கனவே அங்க இருந்த ஒருத்தர் அந்த தர்காவை பராமரிப்புல இருக்கக்கூடிய மௌல்விக்கு எதிராக பிரச்சனை பண்ணாங்க. அது ஏற்கனவே அந்த நாகூர்ல நடந்தது.
ஆமா.
உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நீ ஏன் அங்க போற? அப்ப மைவே ஆர் ஹைவேன்னு நடந்துக்கிறது யாரு? நீ தானே. அப்ப இந்த அடிப்படை வாதத்துக்கு செய்யக்கூடிய சரி தான் ஷிர்கு, அது ஒழிக்கப்பட வேண்டும். ஒழிக்கப்படக்கூடிய இடத்துல தானே உன் விரோதி போனா உனக்கப்புறம் உனக்கு ஏன் அங்கே எரியுது? அப்போ ஒரு துலுக்கம் வந்து தர்காவுக்கே போகக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கணும், எங்க போகக்கூடாது? தர்காவுக்கு போகக்கூடாது. அப்போ அவன் தர்காவுக்கு போனா துலுக்கம் இல்லை. இந்த மாதிரியான ஒரு அடிப்படை இது. இன்னொரு விதத்தில் இது தீண்டாமை. தர்காவுக்கு போனவனை ஒதுக்குவது என்பது தீண்டாமை. இப்போ இந்த தீண்டாமையை ஏற்படுத்தின இப்போ இவனை ஏற்று ஒரு வயலு இப்போ இந்த தீண்டாமையை எதிர்க்க போகிறேன், என்னது என்ன ஒருத்தன் வச்சிருக்கானே, என்ன தீண்டாமை என்ன ஒழிப்பு இயக்கம்னு இந்த நக்சல்ல ஒரு பயம் வச்சிருக்கானே, ஆ கூட்டமைப்புன்னு எல்லாம் வச்சிருக்கேன்.
ஆமா. தீண்டாமை ஒழிப்பு கூட்டமைப்பு, தீண்டாமை ஒழிப்பு கூட்டமைப்பு,
இப்போ இந்த நவீன தீண்டாமையை ஏன்டா நீங்கள் ஒழிக்க கிளம்பல? கிளம்ப வேண்டியது தானே.
ஜாதி ஒழிப்பு தீ கூட்டமைப்பு மாதிரி வச்சிருக்காங்க.
அவன் என்னெல்லாமோ வச்சுருக்கான், தீண்டாமை ஒழிப்பு இதுன்னெல்லாம் வச்சுருக்கான்ல. இவன் இதை ஏற்றி நீங்கள்லாம் கிளம்ப வேண்டியது தானே. இந்த நவீன தீண்டாமையை ஏன்டா நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? இப்போ இந்த கேள்வி வரும் இல்லை. சரி, இப்போ இந்த இப்போ இதுக்கு மாநாடு நடத்துவான் இவன், ஷிர்கு ஒழிப்பு மாநாடு நடத்துவான், இதுக்கான பர்மிஷன் கொடுப்பான் அந்த நாட்டில். அதே நேரத்தில் ஏன் நானும் துலுக்கம் தான் ஐயா, நான் இந்த துலுக்கம் இதுக்குள்ளே போகிறேன் ஐயா அப்படின்னு சொன்னால் இன்னொரு துலுக்கனுக்கு வந்து இடம் கிடையாது. ஏன்னா அந்த துலுக்கம் உன்னை அடிச்சிருவான், ஆனால் நீ போகக்கூடாது. அப்போ தீண்டாமை, இப்போ துலுக்க மதத்தில் இருக்கிற தீண்டாமை ஆதரவு கொடுக்கறது யாரு? இந்த அரசாங்கம் தானே ஆதரவு கொடுக்குது.
ஆமா.
ரெண்டாவது, ஏதோ உலகத்தில் துலுக்கம் வந்துட்டோம்னா அம்புட்டும் அமைதி ஆயிரும் இவனுக்கு தான் சொல்லுவானுவ. ரெண்டு, இப்போ இன்னொரு துலுக்கம் தானே தர்கா என்ன இந்துவாக கொண்டு வச்சேன், அதுவும் ஒரு துலுக்கனுக்குள்ளது தானே.
ஆமா.
இந்த ஊரில் இந்த தர்காக்கள் ஏதோ இன்னைக்கு ஏதோ தர்காவினால பிரச்சனை இல்லை, இதே தர்கா வச்சு ஊர் முழுக்க இவனுக்கு எங்கெங்கெல்லாம் கலவரம் பண்ணாங்கிறதும் தெரியும். அவனுங்களுக்கும் பழைய ஹிஸ்ட்ரி எல்லாம் கொஞ்சம் மோசமான ஹிஸ்ட்ரி எல்லாம் நிறைய உண்டு. இந்த ஒரு வயலுக்காக வேண்டி இப்போ ஏதோ ஒன்று நடத்த போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்களே, என்ன திப்பு ஜெயந்தின்னு.
ஆமா.
இந்த திப்பு சுல்தானே ஒரு ஷியான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க அங்கே. அவனும் அவன் அப்பா ஐதரும் சேர்ந்து உடைச்சது ஏழாயிரம் கோயில் தான், அதுக்கு கீழே கிடையாது. ஏதோ அவன் மட்டும் ஏதோ ரொம்ப யோக்கியம் மாதிரி அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இன்னைக்கு அவன் அமைதியாக இருக்கான், ஏன்னா இன்னைக்கு அவன் இவனை அடிக்கிறதுனால. முன்னாட்ட எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு லெவல் தான். ஸோ இப்போ பாருங்க, இப்போ ஈரான் ஷியா நாடு, அவன் சும்மாவா இருக்கான்? அவனும் ஒரு பக்கம் பயங்கரவாதத்தை வளர்த்துக்கிட்டு தான் இருக்கான். இந்த பக்கம் அவனுக்கு எதிர்க்காவர்களை சுன்னி, அவனும் வந்து பயங்கரவாதத்தை வளர்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் இந்த பயங்கரவாதத்தை இவன்கிட்ட குறவு அவன்கிட்ட குறவுன்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். ஆனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருத்தனால ஒருத்தனை சகிச்சுக்க முடியல பாருங்க. அப்போ ஏற்றத்தாழ்வு இருக்கிற இடம் உங்ககிட்ட தானடா,
ஆமா.
நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை, நம்ம என்ன சொல்கிறோம், சம்பு சம்பவே நமக்கு என்ன சிவனை சொல்கிறோம், எஸ்சி சமுதாயம் தான் சிவன். அந்த கணக்கில் நமக்கு பிரச்சனை இல்லையே. ராவண ஐயரு, ராமன் சத்திரியன் போட்டு தள்ளுனா அதுக்குன்னு எதாவது ஐயன் போய் என்ன ராவணனுக்கு மணியாட்டிக்கிட்டு இருக்கேன், ராமனுக்கு தான்டா அவன் போய் மணியாட்டுறான், அவனுக்கு அந்த பிரச்சனை இல்லையே. உனக்கு தானே இந்த பிரச்சனையே வருது. இந்து இவனுக்கு என்னையா பிரச்சனை? ஏன் இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. ஆனால் இது வந்து ஹிந்து மதத்தில் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரியான இரண்டு துணுக்கம் ஒரு இடத்துல ஒன்றா இருந்துட முடியாது. பாருங்க, பாகிஸ்தான் துலுக்க நாடுன்னு தான் உருவானா, அதுக்கப்புறம் பார்த்தா அங்கிறது பங்களாதேஷ் கூட்டுக்கிட்டு வந்தான், அந்த பக்கம் ஓடிவிட்டான். இப்போ அங்கே இருக்கிற பாகிஸ்தானில் எவன் எந்த பக்கம் பிரித்து ஓட போகிறான்னு தெரியாது, அங்கங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கான், நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? இப்போ இதுதானே நேற்று யதார்த்த நிலைமை. இதுதான் அந்த இதோட இயல்பு. அது இன்னைக்கு எங்கே வர வந்திருக்கு அப்படின்னா, இவன் எங்கெங்கெல்லாம் இருக்கானோ அங்கங்கெல்லாம் தான் பிரச்சனை வரும்.
உனக்கு நம்பிக்கை இல்லை தர்கா மேலே, அந்த ஆளுக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் போயிட்டு போகிறான், உனக்கு என்ன எரியுது அதில்? அப்போ சொத்து மட்டும் எடுத்துக்கிறீல்ல, தர்கா சொத்து, அதுக்கு நீங்கள் வந்து வக்ஃபுக்கு கீழே அதையும் கொண்டு வந்து அதுலேயும் நீங்கள் உட்காந்துக்கிறீல்ல. அப்போ என்ன பண்ணணும்? அது வக்ஃபு, அதுவும் ஷிர்க்கு, அதனால ஷிர்க்கு சொத்து இருக்கிறதுனால அந்த மாதிரியான கமிட்டிகளில் எங்கள் சுன்னிகள்லாம் இருக்க மாட்டோம் சொல்லு. அவனும் சுன்னி தான், அதில் அவன் ஒரு பிரிவு. ஷியாவோடதுக்கு இருந்தாச்சுன்னா நாங்கள் இருக்க மாட்டோம். சுன்னிலேயே வேற இருக்குது, பெரேல்வி தனியாக வச்சுக்கிட்டு இருக்கேன், வஹாபி தனியாக இருக்கான், தியோபந்தின்னு அவன் ஒரு கூட்டம் இருக்கான். ஸோ அவனுக்குள்ளதை நாங்கள் தொட மாட்டோம், எனக்கு அவன் ஷிர்க்கு, இவனுக்கு அவன் ஷிர்க்கு. சொத்து மட்டும் வரும்போது அம்புட்டு பயிலும் ஒன்று சேர்ந்துக்கிறான். அப்போ நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், பயங்கரவாதம் என்பதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை. இந்த பயங்கரவாத இஸ்லாமிய அடிப்படைவாதம், இந்த அடிப்படைவாதத்திலிருந்து உருவாவது பயங்கரவாதம். அதனால இந்த அடிப்படைவாதம் என்பது இருக்கும் வரை, இந்த அடிப்படைவாதம் தான் அந்த மத மதத்தின் அடையாளம் என்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் அரசியல் கட்சிகளும் ஓட்டுக்காக பயங்கரவாதத்தை நாங்கள் ஆதரிக்கிறோங்கக்கூடிய முடிவு வந்ததுனால இன்னைக்கு அந்த சமுதாயத்தில் இன்னொரு வாய்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. இதனால யாரு பெரிய நஷ்டப்பட போகுதுன்னா துலுக்கம் தான் நஷ்டப்பட போகிறாங்க. இப்போ பாருங்க, பல துலுக்க நாடுகளில் பல தார திருமண முறையை தடை பண்ணியிருக்காங்க. பல துலுக்க நாடுகளில் முத்தலாக்கு கூடாதுன்னு தடை பண்ணிட்டான், ஏன்னா இது வந்து சமுதாயத்துக்கு பொருந்தாதுன்னு. இந்த மாதிரி எந்த ஒரு மாற்றமும் இந்த நம்ம நாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த சமுதாயத்தில் இருக்கிற பெண்கள் அவங்களுக்கு எங்களுக்கு இப்படி தான் நாங்கள் வாழணும், இவங்க படிக்கணும், எங்களுக்கும் ஒரு இது வேணும், ஒரு பாதுகாப்பு வேணும் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு ஜீவனாம்சம் வேணுங்க, என்னை வந்து ஒருத்தன் டைவர்ஸ் பண்ணால் வாய்ப்பு இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்தா கூட நடைமுறை வர மாட்டேங்குது. ஏன் வழங்க மாட்டேங்குது அப்படின்னா, இந்த பயங்கரவாதிகளின் பிடியில், அடிப்படைவாதிகளின் பிடியில் அந்த சமுதாயம் இருக்கும் வரை அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கே விடுதலைக்கு வழி இல்லாமல் இருப்பார்கள். அப்போ இந்த அடிப்படைவாதத்தை ஆதரிக்கிறதுங்கக்கூடியது இது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் இஷ்யூ. ஏன்னா ஒரு மொத்த ஒரு ஒரு பெண்ணுக்கோ இல்லைன்னா வேற ஒரு அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த இன்னொரு வழிபாட்டு முறையை பின்பற்றுவோருக்கோ அவருக்குள்ள அடிப்படை மனித உரிமை என்பது இந்த அடிப்படைவாதத்தினால் தடுக்கப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும். ஸோ அதனால் இன்றைக்கி இவர் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது அவர் ஏதோ பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கார், பிஜேபி கட்சியில் இருக்கார், அதனால் நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது அல்ல. இது வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் இஷ்யூவாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இது அவர் மேலே மட்டும் இல்லை, பல இடங்கள் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பல தர்காவுக்கு போகக்கூடியவங்களை பிடிச்சி வச்சு அடிச்சிருக்காங்க. ஏதோ ரெண்டு மூணு முஸ்லீம் தர்காவுக்கு போனாங்கிறதுக்காண்டி அவனை பிடிச்சி அடித்தாங்க. இந்த மாதிரியான செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட it's a human rights issue. இது வந்து ஒரு ஒரு செக்டை அழிக்கக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம். அதனால் இதை அந்த கோணத்தில் இந்த விஷயம் என்பது பார்க்கப்பட வேண்டும் நான் நினைக்கிறேன்.